நான் ஆந்திராவிலேருந்து குண்டக்கல்ல இருக்க இருக்கிறேன். என் பேர் தனலட்சுமி. எனக்கு டிஸ்க்கு ப்ராப்ளத்தினால உட்கார முடியாது, நடக்க முடியாது. உட்காந்தா ஒரு ஆள் வந்து தூக்கணும். திரும்ப மறுபடியும் நம்ம எழுந்து நின்னா ஒரு ஆள் ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கினா தான் நடக்க முடியும். மறுபடியும் நான் கீழே கீழே உட்காந்தே நான் வந்து ஒரு நா நாலு வருஷம் ஆகுது. நான் போன இடத்துலலாம் நல்லா மருந்து கொடுப்பாங்க, ரெண்டு நாள் தான் இருக்கும். மறுபடியும் அந்த disc problem எனக்கு தொடங்கிடும். அதனால் என்னால் முடியல. ரெண்டு வருஷமும் அதே மாதிரி இருந்தது. நான் ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். ஒரு மாதம் மருந்து கொடுத்தாங்க. அந்த ஒரு மாதம் மருந்தில் எனக்கு இப்போ நான் நல்லா நடக்கிறேன், வரேன், போகிறேன், எல்லார்கிட்டேயும் பேசுகிறேன். நல்லா யாரும் அவ்வளோ என்னை பிடிச்சின்னு போகிற மாதிரி இல்லை. நல்லா நடந்து வரேன், நல்லா போகிறேன், எல்லாம் செய்கிறேன். இங்கே மெடிசன் எடுத்த பிறகு இப்போ எனக்கு நல்லா இருக்குது. ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.